வணக்கம். மாநிலச் செய்திகள் வாசிப்பவர் ரெங்கநாதன். தலைப்புச் செய்திகள். ஆபரேஷன் சிந்தூர் குறித்து விவாதிப்பதற்காக அனைத்துக் கட்சிக் கூட்டத்திற்கு மத்திய அரசு இன்று அழைப்பு விடுத்துள்ளது. எல்லையோர மாநிலங்களில் முன்னெச்சரிக்கை மற்றும் கண்காணிப்பு நடவடிக்கைகள் தீவிரப்படுத்தப்பட வேண்டும் என்று மத்திய உள்துறை அமைச்சர் திரு அமித் ஷா வலியுறுத்தியுள்ளார். தமிழகத்தில் +2 பொதுத் தேர்வு முடிவுகள் இன்று வெளியிடப்படுகிறது. மாநிலத்தில் 12 மாவட்டங்களில் இன்று கனமழை பெய்யக்கூடும் என்று வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. IPL cricket போட்டியில் சென்னை அணி 2 விக்கெட் வித்தியாசத்தில் கொல்கத்தாவை வென்றது. இனி விரிவான செய்திகள். ஆபரேஷன் சிந்தூர் குறித்து விவாதிப்பதற்காக அனைத்துக் கட்சிக் கூட்டத்திற்கு மத்திய அரசு இன்று அழைப்பு விடுத்துள்ளது. இக்கூட்டத்தில் ஆபரேஷன் சிந்தூர் குறித்து பல்வேறு அரசியல் கட்சித் தலைவர்களுக்கு அரசு சார்பில் விளக்கம் அளிக்கப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இது தொடர்பாக சமூக வலைதளத்தில் பதிவிட்டுள்ள நாடாளுமன்ற விவகாரத்துறை அமைச்சர் திரு கிரண் ரிஜிஜூ, இந்த அனைத்துக் கட்சிக் கூட்டம் நாடாளுமன்ற வளாக நூலக கட்டிடத்தில் காலை 11 மணிக்கு நடைபெறும் என்று குறிப்பிட்டுள்ளார். எல்லையோர மாநிலங்களில் முன்னெச்சரிக்கை மற்றும் கண்காணிப்பு நடவடிக்கைகள் தீவிரப்படுத்தப்பட வேண்டும் என்று மத்திய உள்துறை அமைச்சர் திரு அமித் ஷா வலியுறுத்தியுள்ளார். பாகிஸ்தான் மற்றும் நேபாளத்தை எல்லையாக கொண்டுள்ள மாநிலங்களின் துணைநிலை ஆளுநர்கள் மற்றும் முதலமைச்சர்கள் உடனான கூட்டத்தில் அவர் இதனை தெரிவித்தார். சமூக ஊடக தளங்களில் நாட்டிற்கு எதிரான கருத்துக்கள் பரப்பப்படுவதை தடுப்பதற்கு கடும் நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என்று அவர் கேட்டுக் கொண்டார். இது தொடர்பாக மாநில அரசுகள் மத்திய அரசின் புலனாய்வு அமைப்புகளுடன் இணைந்து நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் என்று அவர் கூறினார். தடையற்ற தகவல் தொடர்பை பராமரிக்க முயற்சிகள் மேற்கொள்ளப்பட வேண்டும் என்றும், பாதிக்கப்படக்கூடிய இடங்களில் பாதுகாப்பை மேலும் வலுப்படுத்த வேண்டும் என்றும் திரு அமித் ஷா வலியுறுத்தினார். பொதுமக்களிடையே தேவையற்ற அச்சம் பரப்பப்படுவதை தடுக்குமாறும், வதந்திகளுக்கு எதிராக மக்களிடையே விழிப்புணர்வை ஏற்படுத்துமாறும் மாநில அரசுகளை அவர் கேட்டுக் கொண்டார். உள்ளூர் நிர்வாகம், ராணுவம், துணை ராணுவப் படைகளுக்கு இடையேயான ஒருங்கிணைப்பு மேலும் மேம்படுத்தப்பட வேண்டும் என்று அவர் தெரிவித்தார். போர் பாதுகாப்பு ஒத்திகை பயிற்சிக்காக வெளியிடப்பட்ட வழிகாட்டுதல்படி அனைத்து மாநிலங்களும் உரிய ஏற்பாடுகளை செய்ய வேண்டும் என்று அவர் அறிவுறுத்தினார். மருத்துவமனைகள், தீயணைப்புப் படை போன்ற அத்தியாவசிய சேவைகள் சீராக இயக்கப்படுவதற்கான ஏற்பாடுகளை மேற்கொள்ள வேண்டும் என்று அவர் வலியுறுத்தினார். பொதுமக்களுக்கு அத்தியாவசியப் பொருட்கள் தடையின்றி கிடைக்கப்பெறுவதை உறுதி செய்ய வேண்டும் என்றும் திரு அமித் ஷா அறிவுறுத்தினார். காணொலி காட்சி வாயிலாக நடைபெற்ற இந்த கூட்டத்தில் ஜம்மு காஷ்மீர் துணைநிலை ஆளுநர், உத்தரப்பிரதேசம், உத்தராகண்ட், பஞ்சாப், ராஜஸ்தான், குஜராத் மற்றும் மேற்குவங்க முதலமைச்சர்கள், சிக்கிம் அரசின் பிரதிநிதி ஆகியோர் இக்கூட்டத்தில் பங்கேற்றதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார். எல்லை தாண்டிய தீவிரவாதத்திற்கு பதிலடி கொடுக்கும் வகையில் மேற்கொள்ளப்பட்ட ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கை குறித்து வெளியுறவு அமைச்சர் திரு ஜெய்சங்கர் பல்வேறு நாடுகளின் வெளியுறவு அமைச்சர்களுக்கு எடுத்துரைத்தார். Spain, Germany, France, Qatar, Japan உள்ளிட்ட நாடுகளின் வெளியுறவு அமைச்சர்களுடன் உரையாடிய அவர், பஹல்காம் தீவிரவாத தாக்குதலுக்குப் பிறகு இந்தியாவின் நடவடிக்கைகளுக்கு ஆதரவு அளித்ததற்காக நன்றி தெரிவித்துக் கொண்டார்.
தீவிரவாத செயல்களுக்கு எதிரான அனைத்து நடவடிக்கைகள் குறித்தும் அவர் விளக்கினார். இதேபோல் பிரான்ஸ், சீனா, ரஷ்யா உள்ளிட்ட நாடுகளைச் சேர்ந்த ஐநா பாதுகாப்புக் குழுவின் நிரந்தர மற்றும் உறுப்பினர் அல்லாத நாடுகளின் பிரதிநிதிகளிடமும் ஆபரேஷன் சிந்தூர் குறித்து வெளியுறவு அமைச்சர் எடுத்துரைத்தார். நாட்டில் மற்ற துறைகளுக்கு இணையாக விளையாட்டுத் துறையிலும் தமிழகம் முதலிடத்தை நோக்கி முன்னேறிக் கொண்டிருப்பதாக துணை முதலமைச்சர் திரு உதயநிதி ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். சென்னையில் நடைபெற்ற திமுக அரசின் 4 ஆண்டு நிறைவு விழாவில் உரையாற்றிய அவர், விளையாட்டு வீரர்களுக்கு 3% இடஒதுக்கீட்டின் கீழ் 100க்கும் அதிகமானோருக்கு வேலைவாய்ப்பு வழங்கப்பட்டுள்ளதாக கூறினார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது மாநில செய்தி அறிக்கை.
இஸ்லாமியர்களின் நலன் காக்கும் வக்ஃப் திருத்தச் சட்டம் ஏழை இஸ்லாமியர்கள் மற்றும் மகளிர் நலனுக்கானது. வக்ஃப் நிர்வாகத்தில் வெளிப்படைத்தன்மை, அனைத்து இஸ்லாமிய பிரிவுகளுக்கும் பிரதிநிதித்துவம், மகளிர் பிரதிநிதித்துவம் கட்டாயமாக்கப்பட்டுள்ளது. ஆவணங்கள் டிஜிட்டல் மயமாக்கம், வக்ஃப் வாரியங்கள் மற்றும் உள்ளூர் நிர்வாகங்களுக்கிடையேயான ஒருங்கிணைப்பை மேம்படுத்துதல், மத வழிபாடு தொடர்பான நிர்வாகத்தில் இஸ்லாமியர்கள் மட்டுமே இடம்பெறுவர். வக்ஃப் சொத்துகள் முறையாக பயன்படுத்தப்படுவதை உறுதி செய்தல், இஸ்லாமியர்களின் நலன் மற்றும் மேம்பாட்டிற்காக வக்ஃப் வருவாயை அதிகரித்தல். இந்த திருத்தச் சட்டம் சமூக நீதிக்கானது. வளர்ச்சியடைந்த இந்தியாவுக்கான பயணத்தில் மோடி அரசு தொடரும் மக்கள் நலத்திட்டங்கள்.
தமிழகத்தில் +2 பொதுத் தேர்வு முடிவுகள் இன்று வெளியிடப்படுகிறது. காலை 9 மணிக்கு வெளியிடப்படவுள்ள இத்தேர்வு முடிவுகளை www.tnresults.nic.in மற்றும் results.digilocker.gov.in என்ற இணையதள முகவரிகளில் அறிந்து கொள்ளலாம் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. தேர்வெழுதியவர்கள் இந்த இணையதளங்களில் தங்களது பதிவு எண் மற்றும் பிறந்த தேதி ஆகியவற்றை உள்ளீடு செய்து தேர்வு முடிவுகளை அறிந்து கொள்ளலாம். பள்ளி மாணவர்கள் தாங்கள் பயின்ற பள்ளிகளில் அளித்த கைபேசி எண்ணிற்கும் தனித்தேர்வர்களுக்கு ஆன்லைனில் விண்ணப்பிக்கும்போது வழங்கிய கைபேசி எண்ணிற்கும் குறுஞ்செய்தி வழியாக தேர்வு முடிவுகள் அனுப்பப்படும் என்று அரசு தேர்வுகள் இயக்ககம் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில் குறிப்பிடப்பட்டுள்ளது. போர் பாதுகாப்பு ஒத்திகை மணலியில் உள்ள சென்னை பெட்ரோ கெமிக்கல் நிறுவனம், எண்ணூரில் உள்ள காமராஜர் துறைமுகம் ஆகிய இடங்களில் இன்று நடைபெறும் என்று மாநில அரசு தெரிவித்துள்ளது. இதுகுறித்து மாநில பேரிடர் மேலாண்மை ஆணையம் வெளியிட்டுள்ள அறிக்கையில், மாலை 4 மணிக்கு நடைபெறும் இந்த சிவில் பாதுகாப்பு பயிற்சி மற்றும் போர் பாதுகாப்பு ஒத்திகையின்போது எதிரிகளின் தாக்குதல் மற்றும் அவசரகால சூழலை எதிர்கொள்வதற்கான தயார்நிலை குறித்து பரிசோதிக்கப்பட உள்ளதாக கூறியுள்ளது. மாநில அவசரகால செயல்பாட்டு மையம் இந்த ஒத்திகை பயிற்சியை ஒருங்கிணைக்கும் என்றும், இதுகுறித்து பொதுமக்கள் எவ்வித பதற்றமோ அச்சமோ கொள்ளத் தேவையில்லை என்றும் அந்த அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
மாநிலத்தில் அனைத்து பகுதிகளிலும் பேருந்து சேவை முறையாக இயக்கப்படுவதாக ஊரக வளர்ச்சித்துறை அமைச்சர் திரு ஐ. பெரியசாமி கூறியுள்ளார். திண்டுக்கல் பேருந்து நிலையத்தில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் 11 புதிய பேருந்து சேவையை அவர் தொடங்கி வைத்தார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், பேருந்து சேவை இல்லாத பகுதிகளில் பேருந்தை இயக்குவதற்கு நடவடிக்கை எடுக்கப்படும் என்று அவர் தெரிவித்தார். மலைப்பகுதிகளில் வனத்துறை அனுமதி அளித்தால் நெடுஞ்சாலைத்துறை நிதி மூலம் சாலை அமைக்க ஏற்பாடு செய்யப்படும் என்றும் திரு ஐ. பெரியசாமி கூறினார். தமிழகத்தில் 12 மாவட்டங்களில் இன்று கனமழை பெய்யக்கூடும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதுகுறித்து எமது செய்தியாளரிடம் பேசிய சென்னை வானிலை ஆய்வு மைய இயக்குநர் திரு செந்தாமரை கண்ணன், கோவை, நீலகிரி, தேனி, திண்டுக்கல், அரியலூர், பெரம்பலூர் மாவட்டங்களில் கனமழை பெய்யக்கூடும் என்று கூறினார். மேலும் திருச்சி, தஞ்சாவூர், கடலூர், கள்ளக்குறிச்சி, புதுக்கோட்டை, சிவகங்கை மாவட்டங்களிலும் கனமழைக்கு வாய்ப்பிருப்பதாக அவர் தெரிவித்தார். இதற்கிடையே மாநிலத்தில் அதிகபட்ச வெப்பநிலை சில இடங்களில் 2 முதல் 3 டிகிரி செல்சியஸ் அதிகரித்து காணப்படும் என்றும் திரு செந்தாமரை கண்ணன் குறிப்பிட்டார். இருவரிச் செய்திகள். இந்தியா ஈரான் இடையே கூட்டுக்குழு கூட்டம் புதுதில்லியில் இன்று நடைபெறுகிறது. அசாமில் 13 மாவட்டங்களில் நடைபெற்ற இரண்டாவது மற்றும் இறுதிக்கட்ட உள்ளாட்சித் தேர்தலில் சுமார் 57% வாக்குகள் பதிவாகியுள்ளது. பஞ்சாப் மாநிலம் பட்டியாலாவில் நிகழ்ந்த சாலை விபத்தில் 6 பள்ளி மாணவர்கள் உட்பட 7 பேர் உயிரிழந்தனர். தூத்துக்குடி ஊராட்சி ஒன்றிய அலுவலகத்தில் லஞ்ச ஒழிப்புத் துறையினர் நடத்திய சோதனையில் கணக்கில் வராத 1,06,000 ரூபாய் பறிமுதல் செய்யப்பட்டது. ஈரோடு மாவட்டம் குஞ்சம்பாளையம் கிராமம் அருகே வனப்பகுதியில் விறகெடுக்கச் சென்ற பெண் ஒருவர் யானை தாக்கி உயிரிழந்தார். திருப்பத்தூர் மாவட்ட காவல்துறை சார்பில் நடைபெற்ற பொதுமக்கள் குறைதீர் கூட்டத்தில் 53 மனுக்கள் பெறப்பட்டது. மதுரை மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருக்கல்யாண விருந்து இன்று நடைபெறுகிறது. கன்னியாகுமரி மாவட்டம் கோணம் பகுதியில் 30 கிலோ போதைப்பொருள் வைத்திருந்த 5 பேரை காவல்துறையினர் கைது செய்தனர். காஞ்சிபுரம் பழைய ரயில்வே சாலையில் உள்ள அரசு அருங்காட்சியகத்தை ஆட்சியர் திருமதி கலைச்செல்வி மோகன் ஆய்வு செய்தார். சென்னையில் 19 மண்டலங்களில் பொது விநியோகத் திட்ட மக்கள் குறைதீர் முகாம் நாளை மறுநாள் நடைபெறும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. விளையாட்டுச் செய்திகள். IPL cricket போட்டியில் சென்னை அணி 2 விக்கெட் வித்தியாசத்தில் கொல்கத்தாவை வென்றது. கொல்கத்தாவில் நடைபெற்ற இப்போட்டியில் முதலில் பேட் செய்த கொல்கத்தா நிர்ணயிக்கப்பட்ட 20 ஓவரில் 6 விக்கெட் இழப்பிற்கு 179 ரன் எடுத்தது. சென்னை அணியின் பந்துவீச்சாளர் நூர் அகமது 4 விக்கெட்டுகளை வீழ்த்தினார். 180 ரன் எடுத்தால் வெற்றி என்ற இலக்குடன் பின்னர் களமிறங்கிய சென்னை அணி 19.4 ஓவரில் 8 விக்கெட் இழப்பிற்கு 183 ரன் எடுத்து வெற்றி பெற்றது. அதிகபட்சமாக டிவால் பிரேவிஸ் 52 ரன் எடுத்தார். தரம்சாலாவில் இன்று நடைபெறவுள்ள ஆட்டத்தில் பஞ்சாப் அணி தில்லி அணியை எதிர்கொள்கிறது. கேலோ இந்தியா இளையோர் விளையாட்டுப் போட்டியில் தமிழகத்தைச் சேர்ந்த சர்வேஷ் வெள்ளிப் பதக்கம் வென்றார். பீகாரில் நடைபெற்று வரும் இப்போட்டியின் வில்வித்தை பிரிவில் அவர் இப்பதக்கத்தை கைப்பற்றினார். மகாராஷ்டிரா 16 தங்கம் உட்பட 42 தங்கங்களுடன் பதக்கப்பட்டியலில் முதலிடத்தில் உள்ளது. தமிழகம் 3 தங்கம், 3 வெள்ளி, 5 வெண்கலப் பதக்கங்களை வென்று 9வது இடத்தில் உள்ளது. மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
ஆபரேஷன் சிந்தூர் குறித்து விவாதிப்பதற்காக அனைத்துக் கட்சிக் கூட்டத்திற்கு மத்திய அரசு இன்று அழைப்பு விடுத்துள்ளது. எல்லையோர மாநிலங்களில் முன்னெச்சரிக்கை மற்றும் கண்காணிப்பு நடவடிக்கைகள் தீவிரப்படுத்தப்பட வேண்டும் என்று மத்திய உள்துறை அமைச்சர் திரு அமித் ஷா வலியுறுத்தியுள்ளார். தமிழகத்தில் +2 பொதுத் தேர்வு முடிவுகள் இன்று வெளியிடப்படுகிறது. மாநிலத்தில் 12 மாவட்டங்களில் இன்று கனமழை பெய்யக்கூடும் என்று வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. IPL cricket போட்டியில் சென்னை அணி 2 விக்கெட் வித்தியாசத்தில் கொல்கத்தாவை வென்றது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவடைந்தது. எமது செய்திகளை சமூக வலைதள பக்கங்களில் AIR news Chennai என்ற முகவரியிலும் RNU Chennai என்ற யூடியூப் சேனலிலும் உடனுக்குடன் அறிந்து கொள்ளலாம்.